வணக்கம், welcome to Ulti Boss. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Promo one, முத்துக்குமரனை டார்கெட் பண்ற அருணுடைய அப்பா அம்மா. அருண் ஏன் இப்படி ஆனாரு அப்படின்ற கேள்வி எனக்குள்ள ரொம்ப ஆழமா இருந்தது. அதுக்கான விடை இப்ப கிடைச்சிருச்சு. ஆஹ், என்ன காரணத்துக்காக வந்து இப்படி டக்குன்னு அவசரப்பட்டு ஒவ்வொரு முடிவுகள் எடுக்கிறது, ம், குருட்டுத்தனமா யோசிக்கிறது, திருட்டுத்தனமா பார்க்கறது, ஹீரோ ஆகணுன்ற நினப்பில் பக்கா காமெடியனா மாறுறது. ஸோ இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் அருணோட குவாலிட்டியாக இருக்கு இல்லையா? அந்த குவாலிட்டியெல்லாம் எங்கிருந்து வந்தது, எப்படி இவருங்க வந்தார், எல்லாமே ஒரு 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 விஷயம் இருக்குல்ல. இப்போ ஒரு தாய் தந்தையாக உள்ள வந்துட்டு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் சொல்லும் போது முரண்பாடு யாருக்கு அப்படின்னு கேட்கும்போது, மஞ்சரி மஞ்சரியோட கழுத்தை திருகுற அந்த பொம்மையை கழுத்தை திருகி போட்டுருங்க அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா? அதுக்கு வந்து நீங்கள் அவ்வளோ கோவப்பட்டீங்க. முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வந்து நான் போயிடலாமான்னு இருக்கேன். நான் முத்துக்குமரன் என்ன சொன்னார் அப்படின்னா, அவன் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடலாமான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து முத்துக்குமரன் இடையில சொன்னார். ஓகே, அது வந்து அது அது அந்த அந்த விஷயத்தோட உச்சம் அப்படின்னு நினைக்கிறேன். அதை பற்றி யாரும் பேச மாட்டுறாங்க. அண்ணா, ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். முத்துக்குமரன் அருண் அந்த இடத்துல இருந்தாலும் நான் இப்படி சொன்னேன்டா உன்னை பத்தி அப்படின்றத திருப்பி சொல்லிடுவார். ஏன்னா முத்துக்குமரன் பேசுற விஷயங்கள்லாம் என்ன இன்டென்ஷன்ல பேசப்படுது அப்படின்ற ஒன்று இருக்கு. அவர் கோவத்துல பேசல, அவர் ஒரு சபையில் இருக்கும்போது காமெடிக்காக சில விஷயங்கள் பேசுறாரு. நகைச்சுவைக்கும் நார்மலா பேசுறதுக்கும் வித்தியாசம் தெரியாத ஆளா நீங்க இருக்கீங்களே, ஒரு பேரண்டா நீங்க இருக்கீங்களேன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. அருணும் இதே மாதிரி தான். அப்ப அவரு அவர் சொன்னது அது நகைச்சுவையா இல்லையா? நகைச்சுவையா இது பண்ணலையா? அவரு நகைச்சுவையா சொன்னாருன்றதான் சொன்னாங்க. நான் சொல்ற பாயிண்ட் புரியுதா? அருண் அதை மஞ்சரியை பத்தி நகைச்சுவையா சொன்னாரு அப்படின்றத நான் அருண் சொன்னாரு. மஞ்சரியோட ஃபேமிலிக்கு வந்து அது என்னவா இருந்துச்சு, அதை ஏத்துக்க முடியல. நீங்க இதை எப்படி சொல்றீங்க அப்படின்னா, இவன் பண்றது இது தப்புன்னா அதுதானே தப்பு, அதையே நீங்க கேள்வி கேட்கலன்ற மாதிரி வர்றீங்க. உங்களுக்கு வந்து சீரியஸா அந்த விஷயங்கள் புரியல. இவ்வளவுதான் எதிர்பார்க்க முடியும் நம்ம வந்து உங்கள்கிட்ட, அதுக்கு மேல எதிர்பார்க்க முடியாது. Because ஏன்னா எப்படி நீங்க உள்ள சொம்படிக்கணுன்றக்காக தான் வர்றீங்கன்னு தெரியும். இன்னொருத்தவங்க வர்றாங்கன்னு கேள்விப்பட்டோம், வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் தான் வேடிக்கை ஸ்டார்ட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் அருண் மஞ்சரியா சொன்னதும் இவர் முத்துக்குமரன் அருணை சொன்னதும் ரெண்டும் ஒன்று தான். ரெண்டுமே ஃபன்னுக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். அங்க அருண் ஃபன்னுக்காக சொன்னது வந்து அவங்க ஃபேமிலியால ஏத்துக்க முடியலன்றது அது முத்துக்குமரனோட பிரச்சனை இல்லை. முத்துக்குமரனும் அருணை பத்தி ஃபன்னுக்காக சொன்ன விஷயத்த உங்களால ஏத்துக்க முடியல. அது அது பாருங்க, அது தப்புனா இதுவும் தப்பு தானே. நேற்று ராணாவோட அம்மாவை பத்தி முத்துக்குமரன் தவறா பேசிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு, கொஞ்சம் பிஆர் வேலையை ஆரம்பிச்சு விட்டாங்க. அவர் என்ன பேசினாரு, எது செஞ்சாலும் அவன் கொலையே பண்ணிட்டு வந்தாலும் நீங்க சப்போர்ட் தான் பண்ணுவீங்க போல் இருக்கு அப்படின்றது. ஆமா, அவங்க அப்படிதான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுக்கு அதைத்தான் அவர் சொன்னாரே தவிர வேற எதுவும் சொல்லல. எப்படி எனக்கு என்னன்னா ஒரு ஒரு காரணம் கண்டுபிடிக்கணும், ஒரு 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 நெகட்டிவ் அவனை ப்ரொஜெக்ட் பண்ணணும், ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கணுன்றக்கா அப்படியே அலையிற மாதிரி தெரியுது எல்லாரும்.
நடக்காது மக்களே. அவன் அவனோட விஷயத்துல தெளிவாக இருக்கான். அவனுக்கு தவறுன்னு தோணுச்சுன்னா மன்னிப்பு கேட்குறான், இல்லையா சிரிச்சுட்டு கேட்டுட்டு இருக்கான். நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் வந்து நான் அதை அந்த இன்டென்ஷனில் சொல்ல அப்படின்ற மாதிரி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் அப்படி இருக்குது. பட் அவங்க அதை தவறாக புரிந்துக்கிட்டாங்க, தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றத வந்து எந்த இடத்துல சொல்லணுமோ அந்த இடத்துல சொல்லிட்டு போயிட்டே இருப்பாருன்னு எனக்கு தோணுது. ஓகே, ஸோ இங்கே சுற்றி இருக்கவன்லாம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அருணை மட்டுமே டார்கெட் பண்ணக்கூடிய ஆட்கள். அருணை மட்டுமே டார்கெட் பண்ணுறாங்க, அருணவே டார்கெட் பண்ணுறாங்க, அருணை மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க இல்லையா, அது வேஸ்ட்டு. அருண் வர்த்து இல்லை. நீங்கள் உங்களுக்கு பார்க்குறக்கு உங்களுக்கு கேட்குறதுக்கு வருத்தமாக தான் இருக்கும். பட் அந்த அளவுக்கு அருண் வர்த்து இல்லை. ம் சந்தோஷமாக ஏதாவது நாடக கீடகம் நடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்க சொல்லுங்கள். நன்றி.